அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது புரட்டாசி சனிக்கிழமை இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்த ஒரு மந்திரம் சொல்லிவிட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதங்கள்ல இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து பெருமாளோட நாமங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்றது மூலமா அவரோட அருள் முழுமையா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்துல மிக முக்கியமான தினங்கள சனிக்கிழமை ஒன்று. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை நமக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை மனதுல நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்க வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பெருமாள் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு ஐதீகமே குறிப்பிடுது. இந்த மந்திர ஜெபம் செய்யறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு. இதை முறைப்படி நம்ம பின்பற்றி பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நம்ம நினைத்தது நடக்கும். இந்த மந்திர ஜெபம் நமக்குள்ளார மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறத உணரவும் முடியும். புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா அளவில்லாத அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களை வழங்கக்கூடியவர் தான் பெருமாள். அதனாலதான் திருப்பதியில அனைத்து நாட்களுமே பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது. வழக்கமா பெருமாள் கோவில்கள்ல வைகாசி மாசம் தான் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆனா திருப்பதியில மட்டும் புரட்டாசி மாதத்துல பிரம்மோற்சவம் நடைபெறும். ஏழுமலையான் புரட்டாசி மாதத்துல தான் திருப்பதிக்கு வந்ததா சொல்லப்படுது. அதனாலதான் புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாட்களுமே திருப்பதியில சிறப்பான பூஜைகள் நடைபெற்றுட்டு வருது. புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒன்றா இருக்குமே. இந்த நாள்ல பெருமாளை மனமுருக வேண்டி நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்குங்கிறது ஐதீகம். இந்த நாள்ல பெருமாளுக்குரிய மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபடும் போது உங்களோட நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் உடனடியா நிறைவேற்றி வைப்பார். நம்மளுடைய வேண்டுதல் உடனடியா நிறைவேற்றி தரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமை யாரும் தவற விடாதீங்க. இந்த சனிக்கிழமை நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரம் சொல்லும். இந்த மந்திரத்தை நீங்க இரண்டு தடவை சொல்லணும். ஒன்னு காலையில, அடுத்தது மாலையில. காலையில நீங்க சொல்ல முடியாட்டியும் பரவாயில்ல, ஆனா மாலையில கண்டிப்பா சொல்லணும். காலையில சொல்ற மாதிரி இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சொல்லணும். காலையில எழுந்து குளிச்சுட்டு உடல் மற்றும் மனசுத்தத்தோட தெற்க தவிர வேற எந்த திசை நோக்கி வேணாலும் அமர்ந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நீங்க நூற்றி எட்டு முறை வாயுட்டோ அல்லது மனதுக்குள்ளாரையோ நிதானமா நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். பெரியவங்க, சிறியவங்க, பெண்கள்னு யாரு வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இறைவனோட திருநாமத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி வழிபடுறது நம்ம ஜபம்னு சொல்லுவோம். கடவுளோட திருநாமத்தை சொன்னாவே மிகப்பெரிய சக்திகள் இருக்கு. அப்படிப்பட்ட சக்திகள் வாய்ந்த மந்திரங்களா கொடுக்கும்போது அது பல விதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு குறிப்பிட்ட நேரமோ தீட்டோ குளிக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா எந்த நேரத்துல ஆன்ம சக்தி அதிகமா இருக்கோ அப்ப சொல்லும் போதுக்கான பலன் பல மடங்கு இருக்கும். மனதுல உண்மையான பக்தியோட யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் செய்யலாம். வெறும் தரையில அமர்ந்து செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சத்து பூமி ஈர்க்க ஆரம்பிக்கும். ஈர்ப்பு விதி பூமிக்கு ரொம்ப அதிகமா இருக்கிறனால. அதனால நீங்க வீட்டுல செய்யறதா இருந்தா ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல அமர்ந்து மந்திரத்தை சொல்லுங்க. கோவிலுக்கு சென்று செல்றதா இருந்தீங்கன்னா வெறும் தரையில அமர்ந்தே சொல்லலாம். ஏன்னா அங்க பொதுவாகவே அதிகப்படியான சக்தி இருக்கும். அதனால நம்ம சொல்றதுனால நம்ம சக்தி இழுக்கிற அளவுக்கு இருக்காது. காலையில நீங்க ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் ஒரு மூணே முக்கால் கிட்டி நாலு மணிக்கு எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில போய் உங்களால முடிந்த ஏதாவது ஒரு பலகாரங்கள் அல்லது சர்க்கரையாவது வச்சுட்டு, இல்லை ஒரு லட்டு மாதிரி ஒன்று இன்னைக்கே ரெடி பண்ணி வாங்கி வச்சுட்டு பூஜை படங்கள்லாம் சுத்தம் பண்ண பிறகு அங்கே அமைதியாக உட்காந்து முதல்ல மனதை ஒருநிலைப்படுத்துங்க. நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டுட்டு மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டு மன ஒருநிலை வந்த பிறகு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை மனதார வேண்ட ஆரம்பிங்க. மனதார வேண்டிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிங்க. உங்களோட பிரச்சனை என்ன, உங்களோட வேண்டுதல் என்ன, உங்க தேவை என்ன. இப்போ பணம்னா பணத்தை பற்றி நினைக்க ஆரம்பிங்க, அவ்வளோதான். அதை மனதுக்குள்ளார வேண்டிக்கிட்டு மந்திரத்தை தொடங்க ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு ஆரம்பிச்சு நீங்க இதே போல ஒவ்வொரு சனிக்கிழமை சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை சொல்றதை விட இந்த சனிக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் சொன்னீங்கன்னா இதோட இந்த ஏழு நாள்ல இது மிகப்பெரிய அளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதே போல இந்த ஜபம் செய்யும் போது ஒரு ரெண்டு கிராம்பு எடுத்து உங்களோட வாயோட வலது பக்கம் பல்ல வச்சு லைட்டா வச்சு கடிச்சிட்டு சார் லைட்டா உள்ள போற மாதிரி வச்சுட்டு கடிச்சிட்டு மந்திரம் சொல்லணும். மந்திரம் சொன்ன பிறகு அந்த கிராம்பை குப்பையில துப்பிட்டு தண்ணீர் அல்லது இளநீர் குடிங்க. இப்படிதான் நீங்க உங்க நாளை தொடங்கணும். நான் காலையில சொல்ல முடியலன்னா பரவாயில்லைங்க, காலைல எழுந்து குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வணங்கிட்டு முழு நாள் விரதம் இருக்கணும். மந்திரம் சொன்னாலும் சொல்லாட்டியும் நீங்க விரதம் இருக்கணும். மாலையில ஆறு முப்பது மணிக்கு இப்ப நான் சொன்ன இதே முறையை கடைப்பிடிங்க. இந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை சொல்லணும். நூற்றி எட்டு முறை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஜபமாலை பயன்படுத்திக்கோங்க, இல்ல கையில் இருக்கக்கூடிய ரேகை கோடுகள் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். நூற்றி எட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். மந்திரத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்க சொல்லணும், ஒரே வேகத்துல சொல்லணும். இப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்கான மந்திரம் Om நமோ பகவதே வாசு தேவாய. இதுதான் உங்களுக்கான மந்திரம். நல்லா மனதை ஒருநிலைப்படுத்துங்க, கண்களை மூடுங்க, மனசுக்குள்ளாரையே வாய் விட்டோ Om நமோ பகவதே வாசு தேவாய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க மனதுக்குள்ள நூற்றி எட்டு முறை ஒரே சீரா சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா சொல்லி முடிக்கும் போதே அந்த அதிர்வலைகள் உங்க உடம்புல இருக்கிறத உணர முடியும். அதன் பிறகு தண்ணீரோ இளநீரோ குடிச்சிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க மற்ற வேலைகள் பண்ணலாம். இரவு நேரம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இரவுக்கு ஏதாவது ஒரு திரவ உணவை ஆகாரமா எடுத்துக்கோங்க. நாள் முழுவதும் பட்னியா இருந்திருப்பீங்க, எதுவுமே சாப்பிட்டிருக்க மாட்டீங்க, விரதம் இருந்திருப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் திரவ உணவு சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறுத்துங்க. இளநீர் குடிக்கிறது வந்து விரதத்தை தடுக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கும் விரதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா நீங்க அந்த கிராம்பு வாயில இருக்கனால தான் இளநீர் குடிக்கிறீங்க, அதனால எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. நாள் முழுக்க இளநீரே குடிச்சிட்டு இருக்கணும்னு நினைக்க வேண்டாம், சரியா? மற்றபடி நீங்க எப்படி பண்ணாலும் இதற்கான பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வேண்டுதல் வைங்க. உங்களோட வேண்டுதல் அடுத்தவங்களை துன்புறுத்துற மாதிரியோ அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரியோ மனதளவுலையும் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறத உங்க வேண்டுதலை வைக்காதீங்க. நல்லதுக்கு பயன்படுத்துங்க, நல்லது கண்டிப்பா நடக்கும். அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கும் போது நமக்கும் நடக்கும். நன்றி, வணக்கம்.